கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம் இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக 2 நாளாகமம் புத்தகம் 15வது அதிகாரம் வசனம் 2 வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரே கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார், அவரை விட்டீர்களேயாகில் அவர் உங்களை விட்டுவிடுவார். ஒரு அருமையான ஜீவ வார்த்தை நான் வாசிக்க கேட்டோம். இது ஒரு எச்சரிப்பான வார்த்தை மாத்திரமல்ல, ஒரு ஆறுதலை தரக்கூடிய ஒரு வார்த்தை. சகல மனுஷரே, நீங்கள் கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார், அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். பிரியமானவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு ஜீவ வார்த்தை. நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். எப்படிப்பட்ட ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை. தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார் என்று நாம் பார்க்கிறோம். நான் கர்த்தரோடு இருக்கும் பொழுது அவர் உங்களோடு கூட இருப்பார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக நேரத்திலே நாட்களிலே தன்னந்தனிமையாய் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் சந்திக்கிறோம். இந்த உலகத்தில் எவ்வளோ மக்கள் அனாதைகளாக காணப்படுகின்றார்கள். ஒரு அனாதை என்ற சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அநேக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் பிரியமானவர்களே, எந்த ஒரு மனிதன் ஆண்டவரை விட்டு விடுகிறானோ அவன் இந்த உலகத்திலே ஒரு தனிமையான உணர்வுக்குள்ளாக அவன் வழிநடத்தப்படுகிறான்.
எந்த ஒரு மனிதன் தேவனோடு கூட இருக்கிறானோ அப்பொழுது ஆண்டவர் அவனோடு கூட இருப்பார். தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது, உங்கள் குடும்பத்தோடு கூட அவர் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை, உங்கள் குடும்பம் எப்படி இருக்கும்? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை விட்டீர்களேயாகில் அவர் உங்களை விட்டு விடுவார். இந்த உலகத்தில் பிரியமானவர்களே, ஒரு மனிதனுடைய பரிதாபமான ஒரு சூழ்நிலை என்னவென்றால், ஒரு மனிதன் கடவுளை விட்டு விடுவது, ஒரு மனிதன் கடவுளை மறப்பது, ஒரு மனிதன் கடவுளை தொழாமல் இருப்பது, அவர் அறிந்திருந்தும் அவரை தேடாமல் இருப்பது, அவன் இந்த உலகத்திலே ஒரு பரிதாபமான சூழ்நிலைக்கு அவன் தள்ளப்படுகிறான். அன்பானவர்களே, நாம் கர்த்தரோடு இருக்காவிட்டால் இந்த உலகத்தில் நாம் பாதுகாப்பு இல்லை. நாம் கர்த்தரோடு இருக்காவிட்டால் பலவிதமான சோதனைகளுக்கு நாம் ஆளாக்கப்படுவோம். பல பிரச்சனை நாம் சந்திக்க அப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு ஏற்படும். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஒருபோதும் கர்த்தரை விட்டுவிடக்கூடாது. அவரை தேடுங்கள். அவரை தேடும் பொழுது அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். எனவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரோடு இருங்கள். உங்கள் குடும்பத்தை கர்த்தர் இருக்கட்டும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஜீவியத்தில் கர்த்தர் இருக்கட்டும். அப்பொழுது அவர் உங்களோடு கூட இருப்பார். நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை நேரத்திற்காக நன்றி அப்பா. ஒரு அருமையான ஜீவார்த்தையை வாசி கேட்டோம் சாமி. எங்கள் வாழ்க்கையில் என்ன சோதனைகள் கஷ்டங்கள் வந்தாலும் ஒருபோதும் உம்மை விட்டு விலகாதபடி எங்களை காத்துக்கொள்ளும் சாமி. இந்த செய்தியை கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அப்படி குடும்பத்தில் வாருங்க, குடும்பத்தை நடத்துங்க. எல்லா தீமைக்கும் இந்த நாளில் விலக்கி பாதுகாத்து கொள்ள முடியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.